இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நல்ல குளு குளுன்னு உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய அகரகரை பயன்படுத்தி வீட்டில் இருக்கிற சாமான்களை வச்சு ஈஸியாக பனக்கோட்டா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ரம்ஜான் நோன்பு திறக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை வெயிலில் போயிட்டு வர சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு இனிப்பாகவும் நல்ல ஜில்லுன்னு ஏதாவது சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி ஈஸியாக வீட்டில் இருக்கிற சாமான்களை வச்சு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen. Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ பனக்கோட்டா செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வந்து ஃபுல் க்ரீமும் அதே மாதிரி பாலும் பாதி பாதி சேர்த்து கலந்துக்க போகிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற சாமான் சொல்லிட்டு ஃபுல் க்ரீம் சொல்கிறீங்களேன்னு சில பேர் கேட்பீங்க. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் ரெண்டு கப்பு மெஷரிங் கப்பில் நீங்கள் பாலாகவே எடுத்துக்கலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அதாவது ஒரு கப்பு நான் வந்து விப்பிங் க்ரீமும் அதே அளவு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சின பாலும் சேர்த்துக்க போகிறேன். இது ரெண்டும் இல்லாத சமயத்தில் நீங்கள் ஹாஃப் அண்ட் ஹாஃப் மில்க்குன்னு சில கடைகளில் கிடைக்கும், அது கிடச்சதுன்னா ரெண்டு கப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. கா பால் அப்படின்னா காய்ச்சின பால் தான் சேர்க்கணும், காய்ச்சாத பால் சேர்க்கக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு பால் அலர்ஜி அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் ரெண்டு கப்பு தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதில் இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க சேர்க்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. நான் வந்து ஆர்கானிக் சர்க்கரை மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாகவும் சர்க்கரை போட்டுறாதீங்க. இந்த இந்த சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்க்கக்கூடாது. இதுலேயே நான் இன்னைக்கு வந்து agar agar பவுடர் சேர்த்துக்க போகிறேன். இதுதான் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. இப்போ நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு agar agar சேர்த்தா போதும். agar agar அதிகமாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா ரொம்ப வந்து அந்த ஜெல்லி ஹார்டான மாதிரி நல்லா இருக்காது. நான் வந்து அரை டீஸ்பூன் மட்டும் தாங்க சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கரைஞ்சி வர மாதிரி விஸ்கு வச்சு கலந்து விட்டுறலாம். இப்போ அதை கலந்த உடனே அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு அந்த பாலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆவி மாதிரி வரும்ல, அந்த அளவுக்கு தான் காய்ச்சணும். ரொம்ப வந்து பொங்கி காய்ச்சணும்னு அவசியம் கிடையாது, அந்த மாதிரி காய்ச்சவும் கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து அந்த பால் சூடாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஆவி லைட்டாக பறக்குது இல்லையா, இந்த டைம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதோட கன்சிஸ்டன்சி பாருங்களேன், இந்த சூடானதுக்கப்புறம் குழ குழப்பாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கணும். வெறும் பாலாக சேர்த்துருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்க போகிறோம். வெண்ணிலா எசன்ஸ் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பேஸ்ட்டாக வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறதுனால ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேங்க. இது ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் உங்கள்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
இப்போ அவ்வளோதான், நமக்கு வந்து அந்த பனக்கோட்டா செய்கிறதுக்கு அந்த மிக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சூடாக இருக்கிறப்பே மோல்டில் ஊற்றிடணும், ஆற விட்டுறக்கூடாது. நீங்கள் வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பவுல் எந்த மாதிரி ஷேப்பில் வச்சுக்கிங்களோ அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி செராமிக்கில் சர்விங் பவுல் வச்சுருக்கிறேன். இப்போ அதை தான் நான் வந்து ஊற்றி போகிறேன். இப்போ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, நான் இந்த கப்லேயே நீங்கள் ஒரு பாதி கப்பு ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஃபுல்லாக கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் எவ்வளோ சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த மிக்ஸை வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருக்கிறதுனால மூணு கப்பு தான் வந்திருக்குது. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆகிடும் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில். பட் கோல்டாக சர்வ் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் வச்சுடுங்க. முடிஞ்சதுன்னா அதை அப்படியே ஒரு கவர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா காட்டுறேன். அடுத்ததாக இதை சர்வ் பண்ணுறதுக்காக ஸ்ட்ராபெரி சிரப் வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து எட்டுலேருந்து பத்து ஸ்ட்ராபெரியை கொஞ்சம் நல்லா சூடான தண்ணியில் உப்பு போட்டு கழுவிடுங்க. கழுவிட்டு இதை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்ட்ராபெரி இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்க்க போகிறோம். இந்த ஸ்ட்ராபெரி கொஞ்சம் புளிக்குது, அதனால நான் ஒன் தேர்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். ஸ்ட்ராபெரி நல்லாவே இனிச்சுது அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதுங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணிலாம் எதுவுமே ஊற்றக்கூடாது, ஐஸ் க்யூப்ஸ் எதுவுமே போடாமல் நல்லா ஹை ஸ்பீடில் மிக்சியில் அரைச்சிடுங்க. அந்த ஸ்ட்ராபெரியில் இருக்கிற அந்த ஈரப்பதமும் சர்க்கரையும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு சிரப்பு மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ஜூஸ் மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிரப்போட கன்சிஸ்டன்சி ஊற்றுறப்பே தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதுவுமே நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இதையுமே ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. எதையுமே நீங்கள் ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம், ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முதல் நாள் நைட்டு செஞ்சு வச்சேன், காலையில் இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நல்லா செட் ஆகி ஜில்லுன்னு உங்களுக்கு இருக்கும். செட் ஆகிறது வெளியிலேயே செட் ஆகிடுங்க. ஆனால் வந்து கோல்டாக இருக்கணுங்கிறக்காக தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். சைடில் வந்து எடுத்து விட்டாலும் விழுந்துடும். இந்த மாதிரி செராமிக் பதில்னா அதுலேயே செட் ஆனதுனால உங்களுக்கு எடுத்து விடணும்னு அவசியம் இல்லை, அழகாக விழுந்துடும். இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த சிரப் அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. சின்ன பசங்களாக இருந்தால் உங்களுக்கு அதிகமாகவே கேட்பாங்க. ஏன்னா அந்த சிரப் வித்து அந்த பனக்கோட்டாவோட சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா குளு குளுன்னு சூப்பரான பனக்கோட்டா ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதீஸ் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.